அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மத்தி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு மொதல் 3 வெங்காயம் 3 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிறணும். அதே பேனில் தக்காளியும் போட்டு தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி வச்சுக்கிறணும். நான் குழம்புக்கு 1 கப் அளவு தேங்காய் துருவல் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ தேங்காய் துருவலையும் பேனில் போட்டு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். இப்போ வதக்கி ஆற வச்ச வெங்காயம் தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறணும். தேங்காய் துருவலையும் மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து ஒரு நல்ல பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் 4 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி அரை ஸ்பூன் கடுகு உளுந்து, 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா பொரிய விடணும். கடுகு நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வந்த பிறகு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கடுகு உளுந்து நல்லா வெடித்த பிறகு குழம்புக்கு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா சின்ன வெங்காயம் தான் மீன் குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ நான் ஒரு 20 வரைக்கும் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் நல்லா குழம்புல வதங்கின பிறகு ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டு, அதை எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி விடணும். பேஸ்ட்டு எண்ணெயில் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து அது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம், வேறு எந்த இதுவும் இல்லை. குழம்பு மிளகாய் பொடி தான் யூஸ் பண்ண போகிறோம். நான் கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக வைக்கிறனால 3 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். குழம்பு மிளகாய் பொடி போட்டு அந்த பேஸ்ட்டோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிளகா பொடியோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். இப்போ அந்த பொடியோட வாடையெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கிது. இப்போ ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டோட பொடி நல்லா மிக்ஸ் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை ஊற்றி விடணும். புளி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றி அதை கொஞ்சம் நேரம் மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம்.
குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு தான் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு மீனை சேர்க்கலாம். ஸ்டார்டிங்கில் நம்ம மீனை சேர்த்தோம்னா மீன் வந்து உடஞ்சிரும். ஸோ இப்போ கொதி நல்லா வந்த பிறகு 10 நிமிஷம் நல்லா கொதி வந்த பிறகு நம்ம ஒவ்வொரு மீனாக சேர்க்கலாம். மீனை சேர்த்து ஒரு 10 நிமிஷம் கழித்து ஏற்கனவே நம்ம அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருந்த தேங்காய் அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் ஊற்றி அதுக்கு மேலே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு மூடி வச்சிட்டோம்னா குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.